ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
புனமோ புனத்தையலே வழி போகும் அறிவினையேன்.
புனமோ புனத்தையலே வழி போகும் அறிவினையேன். புனமோ புனத்தையலே வழி போகும் அறிவினையேன். புனமோ புனத்தையலே வழி போகும் அறிவினையேன்.
மனமோ மகளிர் நும் காவல் சொல்லீர்.
மனமோ மகளிர் நும் காவல் சொல்லீர். மனமோ மகளிர் நும் காவல் சொல்லீர். மனமோ மகளிர் நும் காவல் சொல்லீர்.
புண்டரீகத் தங்கள் வனமோரனைய கண்ணான் கண்ணன் வானாடமரும் தெய்வத்தினமோரணையீர்களாய்.
புண்டரீகத்தங்கேள் வனமோரனைய கண்ணான் கண்ணன் வானாடமரும் தெய்வத்தினமோர் அணையீர்களாய். புண்டரீகத்தங்கேள் வனமோரனைய கண்ணான் கண்ணன் வானாடமரும் தெய்வத்தினமோர் அணையீர்களாய். புண்டரீகத்தங்கேள் வனமோரனைய கண்ணான் கண்ணன் வானாடமரும் தெய்வத்தினமோர் அணையீர்களாய்.
இவையோ நும் இயல்புகளே.
இவையோ நும் இயல்புகளே. இவையோ நும் இயல்புகளே. இவையோ நும் இயல்புகளே.
இயல்வாயின வஞ்ச நோய் கொண்டுலாவும்.
இயல்வாயின வஞ்ச நோய் கொண்டு உலாவும். இயல்வாயின வஞ்ச நோய் கொண்டு உலாவும். இயல்வாயின வஞ்ச நோய் கொண்டு உலாவும்.
ஓரோ குடங்கை கயல் பாய்வன பெருநீர் கண்கள் தம்மொடும்.
ஓரோ குடங்கை கயல் பாய்வன பெருநீர்க்கண்கள் தம்முடும். ஓரோ குடங்கை கயல் பாய்வன பெருநீர்க்கண்கள் தம்முடும். ஓரோ குடங்கை கயல் பாய்வன பெருநீர்க்கண்கள் தம்முடும்.
குன்றமொன்றால் புயல்வாயின நிறை காத்த புள்ளூர்தி கல்லூரும் துழாய் புயல்வாய் மலர் மேல்.
புண்ணமொன்னால் புயல்வாயின நிறை காத்த புள்ளோதி கல்லூரும் துழாய் புயல்வாய் மலர் மேல். புண்ணமொன்னால் புயல்வாயின நிறை காத்த புள்ளோதி கல்லூரும் துழாய் புயல்வாய் மலர் மேல். புண்ணமொன்னால் புயல்வாயின நிறை காத்த புள்ளோதி கல்லூரும் துழாய் புயல்வாய் மலர் மேல்.
மனத்தொடென்னாங்கொல் எங்கோல் வளைக்கே.
மனத்துடைய நாங்கொல் எங்கோல் வளைக்கே. மனத்துடைய நாங்கொல் எங்கோல் வளைக்கே. மனத்துடைய நாங்கொல் எங்கோல் வளைக்கே.
எங்கோல் வளை முதலா கண்ணன் மண்ணும் விண்ணும் அளிக்கும்.
எங்கோல் வளை முதலா கண்ணன் மண்ணும் விண்ணும் அளிக்கும். எங்கோல் வளை முதலா கண்ணன் மண்ணும் விண்ணும் அளிக்கும். எங்கோல் வளை முதலா கண்ணன் மண்ணும் விண்ணும் அளிக்கும்.
செங்கோல் வளைவு விளைவிக்குமால்.
செங்கோல் வளைவு விளைவிக்குமால். செங்கோல் வளைவு விளைவிக்குமால். செங்கோல் வளைவு விளைவிக்குமால்.
திரள் சேரமரர் தங்கோனுடைய தங்கோன் உம்பரெல்லா எவர்க்கும் தங்கோன் நங்கோன் உகக்கும் துழாய்.
திரள் சேரமரர் நங்கோனுடைய தங்கோன் உம்பரெல்லாம் எவர்க்கும் தங்கோன் நங்கோன் உகக்கும் துழாய். திரள் சேரமரர் தங்கோனுடைய தங்கோன் உம்பரெல்லாம் எவர்க்கும் தங்கோன் நங்கோன் உகக்கும் துழாய். திரள் சேரமரர் தங்கோனுடைய தங்கோன் உம்பரெல்லாம் எவர்க்கும் தங்கோன் நங்கோன் உகக்கும் துழாய்.
என் செய்யாது இனி நானிலத்தே.
என் செய்யாதே இனி நான் நிலத்தே. என் செய்யாதே இனி நான் நிலத்தே. என் செய்யாதே இனி நான் நிலத்தே.
நானிலம் வாய்க்கொண்டு நன்னீர் அறமென்று கோது கொண்ட.
நானிலம் வாய்க்கொண்டு நன்னீர் அறமென்னு கோது கொண்ட. நானிலம் வாய்க்கொண்டு நன்னீர் அறமென்னு கோது கொண்ட. நானிலம் வாய்க்கொண்டு நன்னீர் அறமென்னு கோது கொண்ட.
வேனிலம் செல்வன் சுவைத்துமிழ் பாலை.
வேணிலன் செல்வன் சுவை துமிழ் பாலை. வேணிலன் செல்வன் சுவை துமிழ் பாலை. வேணிலன் செல்வன் சுவை துமிழ் பாலை.
கடந்த பொன்னே கால் நிலம் தோய்ந்து விண்ணோர் தொழும் கண்ணன் வெஃகாவது அம்பூன் தேனிளம் சோலை அப்பாலது.
கடந்த பொன்னே கால் நிலந்தோய்ந்து விண்ணோர் தொழும் கண்ணன் வெஃகாவது அம்பூந்தேன் இளஞ்சோலை அப்பாலதே. கடந்த பொன்னே கால் நிலந்தோய்ந்து விண்ணோர் தொழும் கண்ணன் வெஃகாவது அம்பூந்தேன் இளஞ்சோலை அப்பாலதே. கடந்த பொன்னே கால் நிலந்தோய்ந்து விண்ணோர் தொழும் கண்ணன் வெஃகாவது அம்பூந்தேன் இளஞ்சோலை அப்பாலதே.
எப்பாலைக்கும் சேமத்ததே.
எப்பாலைக்கும் சேமத்ததே. எப்பாலைக்கும் சேமத்ததே. எப்பாலைக்கும் சேமத்ததே.
சேமம் செங்கோன் அருளே.
சேமம் செங்கோணருளே. சேமம் செங்கோணருளே. சேமம் செங்கோணருளே.
செருவாரும் நட்பாகுவர் என்று ஏமம் பெற வையஞ் சொல்லும் மெய்யே.
திருவாரும் நட்பாகுவர் என்னே ஏமம் பெற வையம் சொல்லும் மெய்யே. திருவாரும் நட்பாகுவர் என்னே ஏமம் பெற வையம் சொல்லும் மெய்யே. திருவாரும் நட்பாகுவர் என்னே ஏமம் பெற வையம் சொல்லும் மெய்யே.
பண்டெல்லாம் அறை கூய் யாமங்கள் தோரெறி வீசும் நம் கண்ணன் அன் கண்ணந்துழாய் தாமம் புனைய.
பண்டெல்லாம் அரை கூய் யாமங்கள் தோரெறி வீசும் நங்கண்ணன் அந்தன்னந்துழாய் தாமம் புனைய. பண்டெல்லாம் அரை கூய் யாமங்கள் தோரெறி வீசும் நங்கண்ணன் அந்தன்னந்துழாய் தாமம் புனைய. பண்டெல்லாம் அரை கூய் யாமங்கள் தோரெறி வீசும் நங்கண்ணன் அந்தன்னந்துழாய் தாமம் புனைய.
அவ்வாடை ஈதோ வந்து தன்னென்றதே.
அவ்வாடை ஈதோ வந்து தன்னென்னதே. அவ்வாடை ஈதோ வந்து தன்னென்னதே. அவ்வாடை ஈதோ வந்து தன்னென்னதே.
தன்னந்துழாய் வளை கொள்வது யாமிழப்போம்.
தன்னந்துழாய் வளை கொள்வது யாமிழப்போம். தன்னந்துழாய் வளை கொள்வது யாமிழப்போம். தன்னந்துழாய் வளை கொள்வது யாமிழப்போம்.
நடுவே வண்ணந்துழாவி ஓர் வாடையுலாவும்.
நடுவே வண்ணந்துழாவி ஓர் வாடை உலாவும். நடுவே வண்ணந்துழாவி ஓர் வாடை உலாவும். நடுவே வண்ணந்துழாவி ஓர் வாடை உலாவும்.
வள்வாய் அலகால் புள்நந்துழாமே பொருநீர் திருவரங்கா அருளாய் எண்ணந்துழாவும் இடத்து.
வள்வாயலகால் புள்நந்துழாமே புருநீர் திருவரங்கா அருளாய் என்னந்துழாவும் இடத்தே. வள்வாயலகால் புள்நந்துழாமே புருநீர் திருவரங்கா அருளாய் என்னந்துழாவும் இடத்தே. வள்வாயலகால் புள்நந்துழாமே புருநீர் திருவரங்கா அருளாய் என்னந்துழாவும் இடத்தே.
உளவோ பண்டும் இன்னன்னவே.
உளவோ பண்டும் இன்னன்னவே. உளவோ பண்டும் இன்னன்னவே. உளவோ பண்டும் இன்னன்னவே.
இன்னன்ன தூதெம்மை ஆளற்றப்பட்டிருந்தாள் இவளென்று.
இன்னென்ன தூதெம்மை ஆளற்றப்பட்டிருந்தாள் இவளென்னு. இன்னென்ன தூதெம்மை ஆளற்றப்பட்டிருந்தாள் இவளென்னு. இன்னென்ன தூதெம்மை ஆளற்றப்பட்டிருந்தாள் இவளென்னு.
அன்னன்ன சொல்லா பெடையொடும் போய் வரும்.
அண்ணன்ன சொல்லா பெடையொடும் போய் வரும். அண்ணன்ன சொல்லா பெடையொடும் போய் வரும். அண்ணன்ன சொல்லா பெடையொடும் போய் வரும்.
நீலமுண்ட மின்னன்ன மேனி பெருமான் உலகில் பெண் தூது செல்லா அன்னன்ன நீர்மை கொலோ.
நீலம் உண்ட மின்னன்ன மேனி பெருமானுலகில் பெண் தூது செல்லா அன்னன்ன நீர்மை கொலோ. நீலமுண்ட மின்னன்ன மேனி பெருமானுலகில் பெண் தூது செல்லா அன்னன்ன நீர்மை கொலோ. நீலமுண்ட மின்னன்ன மேனி பெருமானுலகில் பெண் தூது செல்லா அன்னன்ன நீர்மை கொலோ.
குடிச்சீர்மையில் அன்னங்களே.
குடிச்சீர்மையில் அன்னங்களே. குடிச்சீர்மையில் அன்னங்களே. குடிச்சீர்மையில் அன்னங்களே.
அன்னஞ்செல்வீரும் வண்டானஞ்செல்வீரும் தொழுதிறந்தேன்.
அன்னம் செல்வீரும் வண்டானம் செல்வீரும் தொழுதிறந்தேன். அன்னம் செல்வீரும் வண்டானம் செல்வீரும் தொழுதிறந்தேன். அன்னம் செல்வீரும் வண்டானம் செல்வீரும் தொழுதிறந்தேன்.
முன்னம் செல்வீர்கள் மறவேன் மினோ.
முன்னம் செல்வீர்கள் மறவேன் மினோ. முன்னம் செல்வீர்கள் மறவேன் மினோ. முன்னம் செல்வீர்கள் மறவேன் மினோ.
கண்ணன் வைகுந்தனோடு என் நெஞ்சினாரைக் கண்டால் என்னைச் சொல்லி அவரிடை நீர் இன்னம் செல்லீரோ.
கண்ணன் வைகுந்தனோடு என் நெஞ்சினாரைக் கண்டால் என்னை சொல்லி அவரிடை நீர் இன்னம் செல்லீரோ. கண்ணன் வைகுந்தனோடு என் நெஞ்சினாரைக் கண்டால் என்னை சொல்லி அவரிடை நீர் இன்னம் செல்லீரோ. கண்ணன் வைகுந்தனோடு என் நெஞ்சினாரைக் கண்டால் என்னை சொல்லி அவரிடை நீர் இன்னம் செல்லீரோ.
இதுவோ தகவென்று இசைமின்களே.
இதுவோ தகவென்னே இசை மின்களே. இதுவோ தகவென்னே இசை மின்களே. இதுவோ தகவென்னே இசை மின்களே.
இசைமின்கள் தூதென்று இசைத்தால் இசையிலம்.
இசை மின்கள் தூதென்னே இசைத்தால் இசையிலம். இசை மின்கள் தூதென்னே இசைத்தால் இசையிலம். இசை மின்கள் தூதென்னே இசைத்தால் இசையிலம்.
என் தலைமேல் அசைமின்கள் என்றால் அசையுங்கொலா.
என் தலைமேல் அசைமின்கள் என்னால் அசையுங்கொலாம். என் தலைமேல் அசைமீன்கள் என்னால் அசையுங்கொலாம். என் தலைமேல் அசைமீன்கள் என்னால் அசையுங்கொலாம்.
அம்பொன்மாமணிகள் இசை மின்மிளிரும் திருவேங்கடத்து வந்தாள் சிமயம் இசை.
அம்பொன் மாமணிகள் திசை மென்மிளிரும் திருவேங்கடத்து வந்தாள் சிமயமிசை. அம்பொன் மாமணிகள் திசை மென்மிளிரும் திருவேங்கடத்து வந்தாள் சிமயமிசை. அம்பொன் மாமணிகள் திசை மென்மலரும் திருவேங்கடத்து வந்தாள் சிமயமிசை.
மின்மிளிரிய போவான் வழி கொண்ட மேகங்களே.
மின்மிளிரிய போவான் வழிகொண்ட மேகங்களே. மின்மிளிரிய போவான் வழிகொண்ட மேகங்களே. மின்மிளிரிய போவான் வழிகொண்ட மேகங்களே.
மேகங்களோ உரையீர்.
மேகங்களோ உரையேர். மேகங்களோ உரையேர். மேகங்களோ உரையேர்.
திருமால் திருமேனியொக்கும் யோகங்கள் உங்களுக்கு எவ்வாறு பெற்றீர்?
திருமால் திருமேனி ஒக்கும் யோகங்கள் உங்களுக்கு எவ்வாறு பெற்றீர்? திருமால் திருமேனி ஒக்கும் யோகங்கள் உங்களுக்கு எவ்வாறு பெற்றீர்? திருமால் திருமேனி ஒக்கும் யோகங்கள் உங்களுக்கு எவ்வாறு பெற்றீர்?
உயிரளிப்பான் மாகங்கள் எல்லாம் திரிந்து நன்னீர்கள் சுமந்து முந்தம் ஆகங்கள் நோவ.
உயிரளிப்பான் மாகங்கள் எல்லாம் திரிந்து நன்னீர்கள் சுமந்து நுந்தம் மாகங்கள் நோவ. உயிரளிப்பான் மாகங்கள் எல்லாம் திரிந்து நன்னீர்கள் சுமந்து நுந்தம் மாகங்கள் நோவ. உயிரளிப்பான் மாகங்கள் எல்லாம் திரிந்து நன்னீர்கள் சுமந்து நுந்தம் மாகங்கள் நோவ.
வருத்தும் தவமாம் அருள் பெற்றதே.
வருத்தும் தவமாம் அருள் பெற்றதே. வருத்தும் தவமாம் அருள் பெற்றதே. வருத்தும் தவமாம் அருள் பெற்றதே.
அருளார் திருச்சக்கரத்தால் அகல் விசும்பும் நிலனும்.
அருளார் திருச்சக்கரத்தால் அகல் விசும்பும் நிலனோம். அருளார் திருச்சக்கரத்தால் அகல் விசும்பும் நிலனோம். அருளார் திருச்சக்கரத்தால் அகல் விசும்பும் நிலனோம்.
இருளார் வினை கடச் செங்கோல் நடாவுதில்.
இருளார் வினைகட செங்கோல் நடாவுதேர். இருளார் வினைகட செங்கோல் நடாவுதேர். இருளார் வினைகட செங்கோல் நடாவுதேர்.
ஈங்கோர் பெண்பால் பொருளோ எனுமிகழ்வோ இவற்றின் புறத்தாள் என்றெண்ணோ தெருளோம் அரவணையீர்.
ஈங்கோர் பெண்பால் பொருளோவெனும் இகழ்வோ இவற்றின் புறத்தாள் என்ன என்ன தெருளோ மரவனையேர். ஈங்கோர் பெண்பால் பொருளோவெனும் இகழ்வோ இவற்றின் புறத்தாள் என்ன என்னோ தெருளோ மரவனையேர். ஈங்கோர் பெண்பால் பொருளோவெனும் இகழ்வோ இவற்றின் புறத்தாள் என்ன என்னோ தெருளோ மரவனையேர்.
இவள் மாமை சிதைக்கின்றதே.
இவள் மாமை சிதைக்கின்னதே. இவள் மாமை சிதைக்கின்னதே. இவள் மாமை சிதைக்கின்னதே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.